இப்ப என்ன பயணத்துக்கு நான் வரேன். முழு உலகளாவிய ரீதியில என்ன பார்த்து கொண்டு இருக்க அத்தனை பேருமே நீங்க அடுத்தது எங்கே நடக்க போற அப்படின்னு சொல்லி, நீங்க அடுத்தது எங்கே நடக்க போற அப்படின்னு சொல்லி, நடக்கியது என்ன லட்சியம் அல்ல, நடக்கியது என்ன லட்சியமாக இருச்சல்ல. இலங்கை பூராவும் ஒரு நாள் நடந்து பார்த்துருவணும், இலங்கை பூராவும் ஒரு நாள் நடந்து பார்த்துருவணும் வேண்டிய லட்சியம் இருந்த, ஆனால் நடக்கியது என்ற லட்சியம் அல்ல. நான் ஒரு பேச்சாளனாக வரணும் வேண்டியது என்ற லட்சியம் இருந்த, அதுக்கு நான் என்னையும் செய்யணும்னு சொல்லி யோசனை பண்ணினேன். அதுக்கு நான் வாழ்க்கையில் ஒரு விஷயம் சாதிக்கணும்னு சொல்லி படிச்சோம், அதை செய்யோம் இதை செய்யோம்னு சொல்லி முயற்சி செஞ்சேன். பல தோல்விகளை கண்டேன். அதுக்கு போற நான் யோசனை பண்ணேன். நான் 3 வருஷமாக யோசனை மட்டும்தான் பண்ணினேன். தம்பி, 3 வருஷமாக யோசனை மட்டும்தான் பண்ணினேன். அதுதான் முட்டாள்தனம். நாங்க எப்ப இந்த சொல்லிய தலை சிறந்த சொல் செயலடியது, நாங்க செய்யோம், தோக்கணும். எந்த அளவுக்கு தோக்கணும் என்றால், தோல்வி ஒரு நாள் எங்கள்கிட்ட தோத்து போற அளவுக்கு நாங்க தோக்கணும். தோல்வி ஒரு நாள் எங்கள்கிட்ட தோத்து போற அளவுக்கு நாங்க தோக்க முயற்சி செய்வோம்.